ஒரு அடர்ந்த காடு இருந்துச்சு. அங்க எல்லா விலங்குகளும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சு. அந்த காட்டுல மனுஷ நடமாட்டம் இல்லாததுனால விலங்குகள் பறவைகள் எல்லாம் பயம் இல்லாம ஜாலியா சுத்திட்டு இருந்துச்சுங்க. திடீர்னு ஒரு நாள் ஒரு ஜீப்ல நாலஞ்சு மனுஷங்க வந்து திபு திபு திபுன்னு காட்டுக்குள்ள இறங்குனாங்க. அமைதியா இருந்த அந்த காட்டுக்குள்ள திடீர்னு சத்தம் வந்ததும் பறவைகள் விலங்குகள் எல்லாம் தெரிச்சு ஓடுச்சுங்க. அவங்க ஒரு மரத்துக்கடியில நின்று ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. இந்த காட்டுல இருக்கிற சின்ன மலையை உடைச்சு இது வழியா ரோடு போட்டா நம்ம பக்கத்து ஊருக்கு ஈஸியாக போயிடலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ரோட்டில் போகிறத விட இந்த மலையை குடஞ்சி ரோடு போட்டு போனோம்னா நமக்கு ஒரு மணி நேரம் மிச்சம் ஆகும் அப்படின்னு அவங்கள ஒருத்தர் சொன்னார். அதுக்கு இன்னொருத்தர், ஆனால் இந்த மலையை உடைச்சி பாதை போட்டோம்னா நிறைய விலங்குகளும் பறவைகளும் பாதிக்கப்படும், அதுங்க இந்த மலையைத்தான் நம்பி இருக்கு அப்படின்னு சொன்னார். அதுக்கு இன்னொருத்தர், அட நீ என்னப்பா லூசு மாதிரி பேசிட்டு, நம்ம ரோட்டை போட்டால் இது என்ன வந்து நம்மக்கிட்ட ஏன் ரோடு போட்டீங்கன்னு கேட்கவா போகுது, அதுகளை அடித்து போட்டால் கூட கேட்கறதுக்கு நாதி இல்லை அப்படின்னு சொன்னார். அந்த மரத்து மேலே இருந்த அஞ்சாறு குரங்குகள் அவங்க பேசிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுருச்சுங்க. உடனே அதுகெல்லாம் ஓடி போய் காட்டு ராஜா சிங்கத்துக்கிட்ட சொன்னாங்க. இதை கேட்டு சிங்கம் அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. உடனே அது புலி, யானை, கரடி, ஒட்டகம், காட்டெருமை இப்படி சைஸில் பெருசாக இருக்கிற விலங்குகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு கிளம்பிடுச்சு. இந்த மனுஷங்கள்லாம் காட்டை சுற்றி பார்த்து முடிச்சுட்டு மறுபடியும் ஜீப்பில் ஏறி கிளம்புறதுக்கு தயாரானாங்க. உடனே மரத்து மேலே இருந்த ஒரு குரங்கு, ஹலோ எங்கே கிளம்பிட்டீங்க, அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி கூட்டமாக வர விலங்குகளை காமிச்சுது. எல்லா விலங்குகளும் படை எடுத்துட்டு வரதை பார்த்து இந்த மனுஷங்கெல்லாம் பயந்துட்டாங்க. ஆடாம அசையாம திரு திரு திருன்னு முழிச்சிட்டு அங்கேயே அவங்க நின்றுட்டாங்க. முதல்ல காட்டு ராஜா சிங்கம் பக்கத்தில் வந்துச்சு. அப்படியே அவங்கள மேலிருந்து கீழே ஒரு லுக்கு விட்டுச்சு. அவ்வளவுதான். சிங்கத்தை க்ளோஸ்அப்பில் பார்த்த உடனே அந்த மனுஷங்களில் ஒருத்தர் மயக்கம் போட்டு கீழே தொப்புன்னு விழுந்துட்டாரு. அதை பார்த்து எல்லா விலங்குகளும் கெக்க புக்கன்னு சிரிச்சுதுங்க.
சிங்கம் பேச ஆரம்பிச்சுது. ஹலோ மனுஷங்களா, என்னமோ இந்த மலையை அழிச்சு ரோடு போடுறேன்னு சொன்னீங்களாமா? அப்புறம் எங்களை அடிச்சு போட்டால் கேட்க கூட நாதி இல்லைன்னு வேற சொன்னீங்களாமா? எங்க இப்போ அடிங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. அவ்வளவுதான், அந்த மனுஷங்கெல்லாம் சிங்கத்தோட கால்லையே விழுந்துட்டாங்க. நாங்கள் இனிமே இந்த பக்கமே திரும்பி பார்க்க மாட்டோம், ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு கெஞ்சினாங்க. உடனே சிங்கம், ம் அந்த பயம் இருக்கட்டும், திரும்பி பார்க்காம ஓடி போயிடுங்க அப்படின்னு சொல்லிச்சு. அவ்வளவுதான், எல்லா மனுஷங்களும் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சாங்க. சிங்கம் உடனே, ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம் நில்லுங்க, கீழே மயங்கி கிடக்கிற இந்த மனுஷனையும் தூக்கிட்டு ஓடுங்க, இவரை வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிச்சு. சிங்கம் சொன்னதுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு கீழே மயங்கி கிடந்தவரை விட்டுட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறதே ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறமா அழுங்காம திரும்பி வந்து அந்த மனுஷனை தூக்கிட்டு குடு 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 குடுன்னு நிற்காம ஓட்டம் முடிச்சாங்க. விலங்குகள் எல்லாம் அவங்கள பார்த்து கைகொட்டி சிரிச்சுதுங்க.